ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் நீங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வாழை இலையை வச்சு டப்பா இட்லி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் அந்த இட்லி வைக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த டப்பாவில் தான் வாழை இலையை வச்சு இட்லி ஊற்ற போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிடணும் மாவை. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு வச்சுருக்கோம்ல, அதில் போட்டுக்கலாம் இதை. இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம டப்பா உள்ளே வச்சிடலாம். இதை கரெக்டாக தான் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வாழை இலையை உள்ளே வச்சு நான் மேலே இருக்கிற மிச்சம்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம் எல்லாத்தையும். இந்த பீஸ் தான் அது. இப்போ இதில் தான் நம்ம மாவு ஊற்றிட்டு வைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வாழை இலை வாசனையோட இட்லி சாப்பிட போகிறோம். இல்லை இப்படி உள்ளே விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூடியும் போட்டுட்டோம். இப்போ நம்ம அப்படியே தூக்கி குக்கரில் வச்சிடலாம். விசில் போட வேண்டாம், ஒரு 20 நிமிஷத்துக்கு இப்படியே வச்சு மூடி வச்சிடலாம் இதை. இப்போ நம்ம அந்த இட்லிக்காக ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம உள்ளி சட்னி தான் பண்ண போகிறோம். இதுக்கு காஞ்ச மிளகா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுக்கலாம். உளுத்த பருப்பு கடலைப்பருப்பு வறுத்தாச்சு, இதையும் எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து உரிச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கலாம், அதையும் இதிலே போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாட்டு தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வாங்க கொஞ்சம் வதங்கும்.
போதும், உடஞ்சி போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இது பார்க்கலாம்.
சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்துடும். தாளிச்சிக்கலாம். இப்போது கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதில் போட்டுடலாம். இட்லி நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இட்லியை நம்ம எடுத்துடலாம் இதை வெளியில்.
இருக்க இவளுக்கு துணையா நீயும் இங்க வந்துட வேண்டியது.
இப்போ நம்ம வந்து இட்லியை கட் பண்ணிடலாம். சூடு.
இடத்துல வளர்ந்ததுனால இங்க இருக்கிறது ஒருத்தி வந்திருக்கால.
வாழை இலை டப்பா இட்லி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye.